மணக்க மணக்க நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சின்ன சின்ன வித்தியாசங்களோடு தான் இன்றைக்கி இந்த சட்னி பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பார்க்கும்போதே சட்னி எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் வச்சிங்கன்னா இதே மாதிரி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி சாப்பிட்றதுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. பேச்சுலர்ஸ்க்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட இட்லி மாவு அரைக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு எப்பயும் சாதம் வெரைட்டி ரைஸே கொடுக்கறதுக்கு பதிலா இந்த மாதிரி இட்லியும் சட்னியும் கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாவ், இட்லி எப்படி இருக்குது பாருங்கள், அப்படி பந்து பந்தாட்டம். இது ரெடிமேட் இட்லி மாதிரியே தெரியாது. வீட்டில் சாதாரணமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா சூடான இட்லியில் அப்படியே கொஞ்சம் தளர்வாக இந்த தக்காளி சட்னி ஊற்றி சாப்பிடும் போதும் வேறு லெவலாக இருக்குங்க. அப்படியே இட்லி எடுத்து வளைச்சி வளைச்சி புரட்டி புரட்டி எடுத்து கை நிறையா எடுத்து வாய் நிறையா சாப்பிட்டா சொல்லணுமா என்னங்க? சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை ஃபிஃப்த்ல இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் all over Tamil Nadu free delivery. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா one K G and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to Cook with Sangeetha.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரோட்டுக்கடை தக்காளி சட்னி.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ரோட்டுக்கடை தக்காளி சட்னி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானதெல்லாம் வதக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் கடலை எண்ணெயில் செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதிலே ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடலை பருப்பும் போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை பருப்பும் போட்டுக்கலாம். இது வறுக்காத பருப்பு தாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை பருப்பு இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. ஆனால் கொஞ்சமாக. இதோட வாசனையும் ருசியும் ரொம்ப நல்லா இருக்கும். சட்னிக்கு நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும். எல்லாம் செவந்துடுச்சுங்க. ரொம்ப தீயாமல் பார்த்துக்கணும். இப்போ இதுலேயே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான்.
பூண்டு ரெண்டு கலர் கிளறி கொடுத்தா போதுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே பூண்டு வதங்கிக்கும். ஸோ இதுலேயே மீதி தேவையானது போட்டுக்கலாம். ஏழு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். அடுத்தது அஞ்சு காஷ்மீர் மிளகா எடுத்து வச்சுருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு கலருக்காக தான் போடுறோம். இதுலேருந்து காரம் அதிகமாக வராது. ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாம். மிளகா போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கூடாது, ஏன்னா மிளகா தீஞ்சிடும். ஜஸ்ட்டு சூடு ஏறுனா நம்ம அடுத்த பொருள் போட்டுடணும். மிளகா வதக்கினது போதுங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமும் பெருசாக ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ இதுவும் போட்டுக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கெலாம் சாப்பிடும் போதும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ இது பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இதுக்கு இஞ்சிலாம் போடக்கூடாதுங்க. வெங்காயம் நல்லா செவந்துடுச்சுங்க. இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையில போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம். கருவேப்பிலை இதுக்கு ரொம்ப போடக்கூடாதுங்க, போதுங்க. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். நான் நானூறு கிராம் பழமாக தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதிலே கொட்டிடலாம். இதிலே ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு புளியும் போட்டுக்கலாங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இந்த தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். நான் வந்து பெங்களூர் தக்காளி போட்டிருக்கேன். ஸோ புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதே நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ஓவர் புளிப்பாயிடும். ஸோ தக்காளி எந்த அளவுக்கு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயமும் இருக்கணுங்க. பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் அரை கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. தேங்காய் துருவல் ரொம்ப கம்மியாக போடணும். அதிகமாக போட்டிங்கன்னா இது டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இந்த தக்காளி சட்னியோட டேஸ்ட்டே அடக்கிடும். அடுத்தது பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஹோட்டல்லாம் இப்படி பொட்டுக்கடலை போட்டு தாங்க அரைப்பாங்க, அதோட குவான்டிட்டி அதிகப்படுத்துறதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே ஒரே ஒரு கலர் கலரிக்கலாம், போதுங்க. இப்போ ரோட்டு கடை சட்னியோட சீக்ரெட்டு கொஞ்சமாக புதினா இலை போடுறதான். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். இப்போ இது ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாங்க. கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தழை போட்டு பாருங்க, நல்லா வாசனையாக ருசியாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணாலும் அரைச்சிக்கலாம், நல்லா கட்டியாக வேணாலும் அரைச்சிக்கலாம். ஜஸ்ட்டு ரெண்டு கலர் கிளறியாச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு வந்துடுறேங்க. இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ ஊற்றுற இதே கன்சிஸ்டன்சியில் வேணாலும் திக்காக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூடான இட்லியில் அப்படியே கொஞ்சம் தளர்வாக இந்த தக்காளி சட்னி ஊற்றி சாப்பிடும் போதும் வேறு லெவலாக இருக்குங்க. இந்த சட்னியை குறைஞ்சது அஞ்சு டு ஏழு பேர் சாப்பிட்லாங்க. இதை நீங்கள் சப்பாத்தி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி பட்சத்தில் தண்ணி ஊற்றாமல் இப்போ நம்ம அரைச்ச மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி அப்படியே வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கு சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்தோமா இந்த சட்னியை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோங்க. இப்போ இதுக்கு எப்படி ஒரு தாளிப்பு கொடுக்குறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதிலே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரியுது. இதிலே கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தான் இருக்கணும். எல்லாம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயே அஞ்சு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். அடுத்தது கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ சட்னியில் கொட்டிடலாங்க. இப்படி லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. மணக்க மணக்க நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தக்காளி சட்னிக்கு இன்ஸ்டன்ட் இட்லி எப்படி செய்யறதுங்கிறதும் பார்க்கலாங்க. நம்மளோட இன்ஸ்டன்ட் ரெடிமேட் இட்லி பொடி வச்சு தாங்க இன்னைக்கு நான் இட்லி செஞ்சு காட்ட போகிறேன். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, ஆனால் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு அதுவும் கிளியர் பண்ணிடுறேங்க. நான் இப்போ அரை கிலோ மாவு எடுத்திருக்கேங்க. இதை அப்படியே நேராக டைரெக்டாக பாத்திரத்தில் கொட்டக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடணுங்க. நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஊற்றினாலும் சரி, இல்லை இப்போ நான் சொல்கிற அளவு ஊற்றினாலும் சரி. டீ குடிக்கிற கிளாஸில் ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் கரைக்க கரைக்க பத்துலனா பார்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதிலே இப்போ கல் உப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நீங்கள் ரெகுலராக எப்போ எப்படி உப்பு போடுவீங்களோ அந்த அளவு கூடி குறைச்சும் போட்டுக்கலாம். பட் உப்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் இன்ஸ்டன்ட் மாவு சீக்கிரம் புளிக்கும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ நம்ம இட்லி மாவு இதிலே கொட்டிடலாங்க. பேச்சுலர்ஸ்க்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட இட்லி மாவு அரைக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி ரெடிமேட் இட்லி பவுடர் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு விஸ்கு வச்சு அப்படியே நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. கையால் வேணாலும் கிளறலாம், நம்ம விருப்பம்தான். நூற்றி ஐம்பது எம்எல் பிடிக்கிற கிளாஸில் ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாட்ட கிளறி வைக்கக்கூடாது, அப்போ நமக்கு dosa ப்ராப்பராக வராது. கொஞ்சம் நல்லா திக்காக கரைச்சி வைக்கணும். நம்ம எப்பயும் கிரைண்டரில் ஆட்டுற மாதிரி மாவு கன்சிஸ்டன்சி இருக்கக்கூடாது. அதை விட இது நல்லா திக்காக இருக்கணும். திக்காக இருக்குது இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கரைக்கும் போது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கட்டியை கரைச்சி விடுங்க. ஒன்று ரெண்டு கட்டியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாவு பொங்கி வரும்போதும் அந்த கட்டிலாம் கரைஞ்சிடும். இப்போ கையால் ஒரு தடவை கரைச்சி கொடுத்துட்றேங்க. ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கட்டி இருக்கிறதும் நல்லா கரைஞ்சிடும். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் திக்கா. இது இன்ஸ்டன்ட் மாவுங்கிறதுனால இதில் எந்த கெமிக்கலுமே கிடையாது, சோடா கிடையாது, வேற எதுவுமே இல்லை. அதனால புளிக்கிறது கஷ்டம். புளிக்கிறது கஷ்டங்கிறதுனால நான் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இந்த மாவை ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த மாவு புளிக்கிறது ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி டைமிங் மாறும். குளிர் பிரதேசத்தில் இருந்தால் அதுக்கு டைம் எக்ஸ்ட்ரா இழுக்குங்க. இதே நீங்கள் நல்லா வெயில் அடிக்கிற பக்கம் இருந்தீங்கன்னா எட்டு டு பன்னெண்டு மணி நேரம் இல்லை பதினாலு மணி நேரத்தில் புளிக்குங்க. இந்த அளவுக்கு கரைச்சி கொடுத்தா போதும். ஒன்று ரெண்டு கட்டியாக இருக்குதுல்ல, இதை பற்றி பயப்பட வேண்டாம். நான் முன்னாடியே இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ சுற்றி நல்லா வலிச்சு கொடுத்துடலாம். இப்போ மாவு மூடி இல்லாங்க. மாவு புளிக்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி தான் புளிக்கும், டைமிங் மாறும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து பெங்களூரில் இருக்கிறேன். இங்கே வந்து பத்து டு பன்னெண்டு மணி நேரம் ஆகுங்க. இது பத்து மணி நேரம் இருக்கட்டுங்க. அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். நான் ஏற்கனவே மாவு புளிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அந்த மாவு தான் உங்ககிட்ட காட்டுறேன். பத்து மணி நேரத்தில் நல்லா இந்த மாதிரி பொங்கி புளிச்சு வந்துருச்சுங்க. புளிச்சதுக்கப்புறம் நான் உடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த மாவு தான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்களா எப்படி பொங்கி இருக்குன்னு? இந்த ஹோல்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் நல்லா பொங்கி இருக்குன்னு. இந்த மாதிரி பொங்குனாதான் உங்களுக்கு இட்லி சாஃப்டாக வரும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் dosa க்கு இட்லிக்கு ரெண்டுக்கும் இந்த பதத்திலே ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் dosa நல்லா வரும். இந்த மாவை மூணு டு நாலு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாங்க. நான் அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கும் ஒர்க் நிறையா இருக்குது. ஸோ அதனால இந்த இன்ஸ்டன்ட் மாவு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இனிமேல் இதை இட்லி பாத்திரத்தில் ஊற்றிடலாங்க.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டுங்க. இப்போ இட்லி பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். இது பதினாலு நிமிஷத்துக்கு வேகட்டுங்க மீடியமான அனல்லே. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
A few minutes later.
Idli வெந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம். வாவ், இட்லி எப்படி இருக்குது பாருங்க. அப்படி பந்து பந்தாட்டம். இட்லி சாஃப்டாக இருந்தால் தான் நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். இங்கே பாருங்களேன், இப்படி அழுந்தும். உங்களுக்கு தெரியுதா? இது இன்ஸ்டன்ட் இட்லி தானே, சாஃப்டாக இருக்குமா இல்லையா அப்படின்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டாம். என்ன நம்புனீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ இட்லியும் எடுத்துடலாம். இட்லி எப்படி இருக்குது பார்த்தீங்கல்ல, சும்மா பந்து பந்தா அப்படியே மல்லிப்பூ இட்லி மாதிரி பாருங்களேன். நீங்கள் கிரைண்டரில் ஆட்டி சுட்டா எப்படி சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் இட்லி. பார்க்கும்போதே சட்னி எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் வச்சிங்கன்னா இதே மாதிரி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி சாப்பிட்றதுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. பாருங்கள், நம்ம இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு காட்டுறேன். ஓ my God, கஷ்டப்படாமல் மாவே ஆட்டாமல் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு எம்புட்டு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பஞ்சு மாதிரி இருக்குது. டிப்ஸு கொடுத்துக்கிட்டே டேஸ்ட்டும் பார்த்துடலாங்க. இந்த சட்னிக்கு மெயினாக டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை கொஞ்சம் போட்டோம் பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். உங்கள் வீட்டில் கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க, கொஞ்சம் சட்னி நிறையா செய்யணும், டேஸ்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அப்போ இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் நீங்கள் ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சட்னியோட குவான்டிட்டியும் அதிகரிக்கும். ஏன்னா இதில் வேர்க்கடலை போட்டிருக்கோம், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம், பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். பொட்டுக்கடலை போடும்போதும் உங்களுக்கு நல்லா சட்னி அதிகரிக்கும். இந்த மாதிரி திக்னஸும் கிடைக்கும், நீத்தாப்பில் ஆகாது. மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன மாதிரி வதக்கி அதே அளவுகளோடு செய்யுங்க. காரமும் இந்த அளவு போடும்போது கரெக்டாக இருக்கும். சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு எப்பயும் சாதம் வெரைட்டி ரைஸே கொடுக்கறதுக்கு பதிலா இந்த மாதிரி இட்லியும் சட்னியும் கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லியில பார்த்தீங்கன்னா நிறைய உளுந்து வெந்தியெல்லாம் போட்டிருக்கேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்துல ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்கு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையிலும் கொடுக்கலாங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். வா, ஓ my God, ம் சும்மா அப்படி இருக்குங்க. இந்த இட்லி புறம் பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி வருது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தக்காளி சட்னினா இப்படி தான் இருக்கணும்னு எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு இந்த சட்னி இருக்கும். அப்படியே இட்லி எடுத்து வளைச்சு வளைச்சு புரட்டி புரட்டி எடுத்து கை நிறைய எடுத்து வாய் நிறைய சாப்பிட்டா சொல்லணுமா என்னங்க, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ம் வேறு லெவலாக இருக்குங்க. நாட்டு தக்காளியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஏன்னா ஓவர் புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த சட்னிக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. சட்னி மட்டும் கம்மியாக செஞ்சுங்க, அப்புறம் மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் அதிகமாகவே செய்யுங்க. ஏன்னா இந்த சட்னிக்காக தானே வருவாங்க. நிறைய ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க.
சும்மா அப்படி இருக்க. நிஜமாக சொல்கிறேன், இது ரெடிமேட் இட்லி மாதிரியே தெரியாது. வீட்டில் சாதாரணமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள நிறைய பேர் இன்னும் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்க. ப்ளீஸ் உடனே குடுகுடுன்னு ஓடி போய் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட இந்த இட்லி மாவு வாங்கி பாருங்க. அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னா இனிமேல் நீங்கள் என் சேனலே பார்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறேன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா எப்பயும் சொல்கிறதா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.